2021ல விடியல் தருவோம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தார் ஸ்டாலின். உண்மையில திமுக அரசு என்ன தெரியுமா தந்தது? அடி, உதை, கைது, சிறைவாசம்.
பார்வையாளர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கோரிக்கையாகவே வைக்கிறேன். நாங்கள் உங்ககிட்ட உங்கள் அன்பை தவிர எதுவுமே கேட்டதில்லை. இன்றைக்கி ஒரு கோரிக்கையை நான் உங்ககிட்ட வைக்கிறேன். இந்த புத்தாண்டில் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சபதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ சொல்கிறதுக்கு கூட நீங்கள் அச்சப்படுவீங்க. தேர்தல் அறிவிக்கை வந்த பிறகு நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நபரிடமும் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, திமுகவுக்கு மட்டும் போடாதீங்க. இதை ஒரு கோரிக்கையாக நீங்கள் சந்திக்கும் நபர்களிடத்திலெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் திமுக மட்டும் தப்பி தவறி போட்டுறாதீங்க. 1996இல் அதிமுக அடைந்த தோல்வியைப் போல 1991இல் ராஜீவ் கொலையின் காரணமாக ஏற்பட்ட அனுதாப அலையின் காரணமாக திமுக அடைந்த தோல்வியைப் போல இந்த முறை திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். ஒரே ஒரு தொகுதியில் திமுகவோ கூட்டணி கட்சிகளோ வெற்றி பெற்றால் கூட அது தமிழக மக்களின் அறிவுக்கு விடப்பட்ட சவால், அவர்களின் சுயமரியாதைக்கு விடப்பட்ட சவால் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள்.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
நீங்கள் இதை செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
டிவிகே ஒரு தூய சக்தி. எப்படி? டிவிகே ஒரு தூய சக்தி. தூய சக்தி டிவிகேவுக்கும் தீய சக்தி டிஎம்கேவுக்கும் தான் போட்டியே.